அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முதல் பரிசுத்த வாரம் துவங்குகிறது. இதை பாடுகளின் வாரம் என்றும் சொல்லுவார்கள். இந்த நாட்களிலே இன்னும் அதிகமாய் தேவனோடு கூட நெருங்குவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆம் பிரியமானவர்களே, கெத்செமனே தோட்டத்தின் அனுபவம் நம் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒன்றானது. இது மறக்க கூடாததாகவும் மறக்க முடியாததாகவும் நம் வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே நமக்கு கற்றுக் கொடுத்த விலையேற பெற்ற அந்த காரியத்தை தான் இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையாக உங்களோடு கூட பேசுவதற்கு தேவன் உதவி செய்வாராக. ஆண்டவர் கெத்செமனே தோட்டத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது அவருடைய மனம் வியாகுலப்பட்டு கொண்டிருந்தது. அவருடைய ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருந்தது என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் திகில் அடைய தொடங்கினார் என்று கூட வேதம் நம்மை எச்சரித்து உணர்த்துகிறது. ஆனால் இந்த வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதும் செய்ததுமான காரியத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதே வேளையிலே அவரும் போய் முழங்கால் படியிட்டு பிதாவுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி அர்ப்பணித்து, பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, அது உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினாராம். நம்முடைய வாழ்க்கையில கூட சில வேளைகளில் பாடுகளும் வேதனைகளும் துக்கங்களும் துயரங்களும் வரலாம். அல்லது இருளான ஒரு எதிர்காலத்தை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு கடினமான சூழ்நிலை கூட ஏற்படலாம். அப்பொழுதெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் உணர்த்துகிறார். அர்ப்பணித்து தேவனுடைய பாதத்திலே உங்கள் காரியங்களை அறிக்கையிட்டு தேவ சித்தத்திற்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். ஆண் பிரியமானவர்களை, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மாம்சம் பலவீனம் உள்ளதுதான், ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று சொல்லி அந்த சீஷர்களுக்கு அறிவுறுத்தின அதே வார்த்தையை இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு போதிக்கிறார். என்ன நடந்தது நாம் அறிந்தது தானே. ஒரு தூதன் இறங்கி வந்து இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தினான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பலத்திலே அவர் வல்லமை உடையவராய் எதிர்கொள்ள வேண்டிய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா விபரீதங்களையும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் பலனையும் பெற்றவராக சிலுவையை நோக்கி கடந்து போகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே சோதனையான சூழ்நிலைகள் வரும் பொழுது, பாடுகள் மத்தியிலே நீங்கள் கடக்க நேரிடும் போது, பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும் போது, முதலாவது உங்களை அர்ப்பணித்து உங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி தேவனை நோக்கி முறையிடுங்கள் அல்லது மன்றாடுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ சித்தத்திற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். அதோடு கூட எந்த சோதனை உங்களுக்கு எதிராக இருக்கிறதோ அதை மேற்கொள்ளவும் அதை கடந்து போகவும் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். சோதனையான சூழ்நிலையை கடந்து போகிறீர்களா? பயப்படாதிருங்கள். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் அல்லவா? விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம். பாடுகள் மத்தியிலும் அர்ப்பணித்து ஜெபம் பண்ணுவோம். தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். கட்டாயம் இந்த ஜெபமானது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் எங்கள் யாவருக்கும் கொடுத்து நடத்துவீராக. எங்களுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்திற்கு அர்ப்பணித்து ஜெபிக்கக்கூடிய கிருபையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து நடத்தும், காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆ பிரியமானவர்களே, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.